தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நண்பர்களே, ஆண்டவர் நல்லவர், வல்லமையான நற்கருணை ஆண்டவர் பெயரிலே ஆசீர்வாதமாய் இருப்போம், வல்லமையை பார்ப்போம். பிரியமான இறை உறவுகளே, இன்றைக்கு புனித மார்த்தா அவர்களுடைய நாம விழாவை தாய் திருச்சபை கொண்டாடுகிறது. யார் இந்த மார்த்தா என்றால், இயேசு மிகவும் அன்பு செய்த லாசர் அவருடைய சகோதரி மார்த்தா, மரியா, லாசர் இவர்களிடம் இயேசு தனிப்பட்ட விதமாக அன்பு கொண்டார் என்று நற்செய்தி சொல்லுகிறது. எனவே புனித மார்த்தா அவர்கள் வாழ்வில் நடந்த நிகழ்வை சொல்லுகிறேன் நண்பர்களே. லேவியத்தான் என்ற ஒரு உயிரினம் ஒன்று இருந்ததாம். அந்த உயிரினம் பாதி உடலானது விலங்கு போலவும் பாதி உடலானது மீன் போலவும் இருந்ததாம். ஒரு குதிரை அளவிற்கு அதனுடைய உடல் பருமன் இருந்ததாம். அந்த பகுதியிலே யார் சென்றாலுமே அந்த மனிதர்களை தாக்கி சாப்பிட்டு விட்டதாம். மனிதர்களை உயிர்களை கொன்றதாம் அந்த உயிரினம். இதை புனித மார்த்தாவிடம் சென்று அறிவிக்கிறார்கள், அவரிடம் முறையிட்டார்களாம். அப்பொழுது புனித மார்த்தா சிலுவையினுடைய துணை கொண்டு அந்த உயிரினத்தை வென்றதாக அவருடைய வாழ்க்கை சொல்லுகிறது. புனித மார்த்தா அவர்களிடம் பார்க்கிற பொழுது அன்பர்களே, இன்றைக்கு நமது வாழ்க்கை பாடம், வாழ்க்கையில சில தவறுகள் இருந்து கற்றுக்கொள்ளலாம். வாழ்க்கையில் அவ்வப்போது ஆண்டவர் சிறு சிறு இடங்களில சிறு தியாகங்களிலிருந்து, சில தோல்விகளிலிருந்து, சில இழப்புகளிலிருந்து, சில ஏமாற்றங்களிலிருந்து ஆசீர்வாதங்களை தருவார் என்பதுதான் புனித மார்த்தாவுடைய வாழ்க்கையாக நான் பார்க்கிறேன். மார்த்தா பரபரப்பாகவே இருந்தார். இயேசு மார்த்தாவினுடைய வீட்டிற்கு செல்கிற பொழுது பற்பல வேலைகளிலே பரபரப்பாக இருந்தார். அப்பொழுது ஆண்டவர், மார்த்தா, எது தேவையோ அதில் இரு, ஆண்டவருடைய வார்த்தையை கவனி, வார்த்தைக்கு முக்கியத்துவம் தா என்ற செய்தி. எனவே அன்பர்களே, நம்ம கூட பல நேரங்களே பரபரப்பாக இருப்போம். அதெல்லாம் தேவையே இல்லை. பரபரப்பாக இருக்கிறவங்களாம் பாருங்களேன், அவங்க மட்டும்தான் வேலை செய்யற மாதிரியும் மற்றவர்கள் வேலை செய்யாதவர் மாதிரியும் காட்டிக்கொள்வார்கள். ஆனாலும் அது பரபரப்பில் ஒன்றுமே இராது, அதன் பலனே இராது, அது வெறும் விளம்பரமாக மட்டுமே இருக்கும். நம்ம வாழ்க்கை விளம்பரமாய் மாறிடக்கூடாது. ஆண்டவர் புனித மார்த்தா மூலமாய் நமக்கு சொல்லுகிறார், எது தேவைன்னு பார்க்கணும். சில தோல்விகளுக்கெல்லாம் காரணம் என்னன்னு யோசித்து பாருங்கள். பரபரப்பாக இருப்போம், தேவையற்றவர்களே நம் நேரத்தை செலவிட்டிருப்போம், அதனால் தோல்வியை சந்தித்திருப்போம். எனவே பிரியமான இறை உறவுகளை, எது தேவை அந்த ஞானத்தை கொடுங்கன்னு கேட்டு அதில் உங்களோட முழு கவனத்தை செலுத்துங்க. அதை நோக்கி நீங்க பயணிங்க அன்பர்களே, வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். அதே போல உபசரிப்பு, உபசரிப்பிலே சிறந்து விளங்கியவராக இருந்தார் மார்த்தா. ஏனென்றால் இயேசுக்கும் இது பிடித்திருந்தது. சீமோன் வீட்டிற்கு செல்கிற பொழுது அங்கு விருந்தோம்பல் சரியில்லாமல் இருக்கிற பொழுது அங்கு சாடுகிறார் இயேசு, இதை செய்யவில்லை என்று சொல்லுகிறார். எனவே இயேசுக்கும் அது பிடித்ததாகவே இருந்தது. இயேசுவை அப்படி அழகாக வரவேற்றவராக, அவருக்காக தயாரித்தவராக மார்த்தா இருக்கிறார். எனவே ஆண்டவர் இயேசுவை பார்த்து நீரே மெஸ்ஸியா என்று அழைக்கிறார். லாசருடைய மரணத்திற்கு வருகிற பொழுது நீரே மெஸ்ஸியா என்று ஆண்டவரை அறிக்கையிடுகிறார் என்றே சொல்லலாம். இதுதான் பேதுரு செய்தார். மக்கள் என்னை யார் என்று சொல்கிறார்கள் என்று கேட்ட உடனே நீயே மெஸ்ஸியா, நீயே வர இருக்கின்றவர், நீரே இறைமகன் என்று அறிவிக்கிறார். அதை மார்த்தாவும் அறிவிக்கிறார். எனவே பிரியமுள்ள இறை உறவுகளே, மார்த்தாவிடம் வந்து கற்றுக்கொள்வது வாழ்க்கையில எது தேவையோ அதை நோக்கி ஓடுவோம். எனவே புனித மார்த்தாவே எங்களுக்காய் செபியுங்க என்று கேட்போம். எனவே இந்த நாளில் குறிப்பாக இன்றைக்கு திங்கட்கிழமை, இந்த வார நாட்கள் வேலைகள் எல்லாம் தொடங்குற வேலையில இந்த வாரத்தில் நீங்க என்னவெல்லாம் செய்கிறீங்களோ எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே நாங்கள் என்ன செய்யணும்னு காட்டுங்க, இது செய்ய வேண்டிய வேலையில எதில் நாங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்று காட்டுங்க என்று செபியுங்க. ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அப்பா நன்றி, இயேசுவே நன்றி, வல்லவரே நன்றி, நல்லவரே நன்றி. இந்த நாளில் ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க தொடுவீங்க அப்பா, ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதிங்க. வல்லமையான இறை கிருபையில இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரா நீங்கள் சாட்சியமா இருப்பீர்கள். ஆண்டவருடைய திருப்பெயரால் சொல்லுகிறேன், நீங்க இந்த வாரம் முழுவதும் என்னவெல்லாம் செய்கிறீர்களோ, என்ன முயற்சிகள் எல்லாம் எடுக்கிறீர்களோ ஆசீர்வாதமா இருப்பீங்க. நல்லதே நடக்கும். வல்லமையான இறைவன் உங்களை வழிநடத்துவார். ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகள் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். இந்த திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றோமே மன்றாடுகிறோம். ஆமென். உண்மையான நற்கருணை ஆண்டவர் உங்களை தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாக வழி நடத்துவாராக. எனவே அன்பர்களே, இந்த காணொளி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் விடியற் காலை 3 மணிக்கு இந்த ஆராதனை Jesus saves Fr Prem என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு வழங்குகிறோம் என்பதை அன்போடு அறிவிக்கிறோம். இந்த நாள் மகிழ்ச்சியாய் இருக்க உங்களுக்கு வாழ்த்துக்கள் அன்பர்களே.